முதல் நிகழ்வாக ஜெயபாலன் எழுதிய வட்டுக்கோட்டையிலிருந்து முள்ளிவாய்க்கால்வரை என்ற புத்தக விமர்சனம் நடைபெறும். அந்த நூல் விமர்சனத்தை நண்பர் வண்ணன் அவர்கள் நெறிப்படுத்து நெறிப்படுத்துவார்கள். நன்றி.
வணக்கம். வட்டுக்கோட்டையிலிருந்து முள்ளிவாய்க்கால்வரை என்ற நூல் வெளியீட்டுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இந்நூலின் ஆசிரியரும் லண்டனிலிருந்து வெளிவரும் தேசம் நெற்றின் நடத்தி வருவரும் சிறந்த அரசியல் சமூக செயற்பாட்டாளரும் தனது ஒரு சகோதரனை ஈழ விடுதலை போராட்டத்துக்காக புலட் அமைப்பிலிருந்து தியாகம் செய்தவருமான திரு ஜெயபாலன் அவர்களை உங்களில் அநேகருக்கும் தெரிந்திருக்கலாம். இவர் தனது தேசம் நெற்றில் கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து எழுதி வந்த அரசியல் ஆய்வு கட்டுரைகளை தொகுத்து வட்டுக்கோட்டையில் இருந்து முள்ளிவாய்க்கால்வரை என்ற தலைப்பிட்டு நூலாக தொகுத்து அண்மையில் லண்டனிலும் அதனைத் தொடர்ந்து கிளிநொச்சியிலும் மூன்றாவதாக இன்று பரிசிலும் வெளியிட்டிருக்கின்றார். ஈழப்போரின் இறுதியில் இரு தரப்பினராலும் பல மனித உரிமைகள் மீறப்பட்டு இருக்கின்றன என்பதை நாம் அந்த ஈழப்போரில் சிக்கி வெளியேறிய மக்களின் வாயிலாகவும் இது பற்றி ஆய்வு செய்த ஐநாவின் மனித உரிமைகள் மற்றும் பல்வேறு நிறுவனங்கள் வாயிலாகவும் அறிந்திருந்த ஒன்று. இவ்வகையில் இந்நூலானது ஈழப்போரில் ஈடுபட்ட இரு தரப்புகளில் ஒரு தரப்பினரின் செயற்பாடுகள் பற்றி ஆசிரியர் திரு ஜெயபாலன் அவர்கள் மிகவும் மெனக்கட்டு வகை ஆய்வு செய்து எழுதி இன்று உங்களுக்கு வெளிக்கொண்டிருக்கிறார். இந்நூலின் ஆய்வுகள் பற்றி பல்வேறு விதமான விமர்சனங்களை பல ஆய்வாளர்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள், அவர்கள் கொடுப்பீர்கள். விளக்கவுரைகளையும் தன்னிலை விளக்கத்தையும் திரு ஜெயபாலன் அவர்கள் உங்களுக்கு தருவார்கள் என்று கூறிக்கொண்டு அடுத்ததாக திரு ஜோகன் அவர்களை பேச வைக்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். உண்மையிலேயே இந்த விமர்சன உரையை நான் நிகழ்த்துவதாக இருக்கவில்லை. செய்ய வேண்டிய இருவர் வரவில்லை, வராத காரணத்தால் சுதன்ராஜும் ஜென்னியும் தான் இதை செய்ய வேண்டியவராக இருந்தவர்கள். அவர்கள் இன்னும் வராத காரணத்தினால் நானே செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறேன்.
இந்த நூல் பலரிடம் கொடுத்து விமர்சனத்தை நான் கோரியிருந்தேன். பலர் ஏனோ தர ஏனோ மறுத்துவிட்டார்கள். வாசித்துவிட்டு பல்வேறு விமர்சனங்கள் இருப்பதாக கூறினார்கள். நான் சொன்ன இந்த விமர்சனங்கள் நீங்கள் இங்கே முன்வைக்கலாம் என்று சொல்லி. ஆனால் எமது சூழல் ஒரு விமர்சனத்துறையின் ஒரு ஆரோக்கியமான பண்புகளை நேரடியாக வைக்கின்ற தன்மைகளை இன்னும் எங்களிடம் வளர்க்காத தன்மையினால் அவர்கள் ஏதோ ஒன்றால் பயந்தோ இல்லாட்டி பின்னிக்கு பின்னிக்கிற காரணங்களை மனந்திறந்து சொல்ல முடியாத சூழலில் இருப்பதை நான் உணர்ந்து கொள்கின்றேன். இந்த வட்டுக்கோட்டையிலிருந்து முள்ளிவாய்க்கால்வரை ஜெயபாலன் இந்த புத்தகம் ஈழவிடுதலை போராட்டத்தில் குறிப்பாக ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பிற்பாடு நடந்த முள்ளிவாய்க்கால் சம்பவங்களை பல்வேறு இரு தரப்பினருடைய மனித உரிமை மீறல்களை மிக துல்லியமாக கண பட்டியலிடுகின்றது. குறிப்பாக ஜெயபாலனுடைய அரசியல் பார்வையிலிருந்து கூடுதலாக தமிழீழ விடுதலை புலிகளுடைய மனித உரிமை மீறல்களே இதில் கூடுதலாக காணப்படுகின்றன. எனவே தமிழீழ விடுதலை புலிகள் சார்பான அரசியல் கொண்டவர்களால் இந்நூல் பார்க்க பார்க்கப்படுகின்ற பார்வையானது புலிகள் மீதான கடும் விமர்சன போக்கை இது கொண்டிருப்பதாக கொண்டிருப்பதாகவே அவர்கள் கூறுகின்றார்கள், என்னிடமும் கூறினார்கள். நான் நினைக்கின்றேன், ஒவ்வொருடைய அரசியல் பார்வைகளில் இருந்துதான் எமது விமர்சனமும் எமது எதிர்வினைகளும் தோன்றும். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் எமது சமூகத்தில் இருந்த கூடுதலான ஒடுக்குமுறைகள் அரச தரப்பினர் பக்கத்திலிருந்து வந்தாலும் கூட எமது விடுதலையின் பிரதிநிதிகள் என்று சொன்ன தமிழீழ விடுதலை புலிகளின் உரிமை மீறல்கள் எமக்கு பெரிதாக தென்படுவதில் எந்தவித ஆச்சரியமும் இல்லை. குறிப்பாக முள்ளிவாய்க்கால் படுகொலை, முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையில் இல இலங்கை அரச இராணுவத்தினரின் வன்முறைகளையும் மனித உரிமைகளையும் பட்டியலிடுகின்ற ஜெயபாலன் மிக விரிவாக தமிழீழ விடுதலை புலிகளுடைய வன்முறைகளையும் மனித உரிமைகளையுமே இதில் பட்டியலிட்டுள்ளார். இது ஒரு பக்கத்தில் சமநிலையை பேணாத தன்மையை சில நேரங்களில் நாம் நாங்கள் காணலாம். ஆனால் ஒவ்வொருடைய அரசியலின் பார்வையிலிருந்து இந்த அவதானங்கள் எவ்வாறு நாங்கள் எதிர்கொள்வோம் என்பதை ஒவ்வொருவருடைய பொறுப்புக்கே நான் விட்டுவிடுகின்றேன். ஜெயபாலன் இந்த புத்தகத்திலிருந்து எனக்கு உன்னதமாக ஒரு சிறப்பாக எனக்கு எனக்கு இருந்தது என்னவென்றால், ஒவ்வொரு செய்திக்கு பின்னாலும் கடும் உழைப்பு இருக்கிறது. ஒரு உதாரணமாக முள்ளிவாய்க்கால் படுகொலையை பற்றி கதைக்கும் போது அது பலஸ்தீனத்தினுடைய இனப்படுகொலையை பற்றியெல்லாம் கதைப்பார், அங்கிருந்து தரவுகள் எடுத்து. எனவே பல்தரப்பட்ட தரவுகளினுடைய ஒரு ஆவணமாகவே நான் இதை பார்க்கிறேன். குறிப்பாக ப்ரொஜெக்ட் பிக்கன் என்று சொல்லி இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட விடுதலை புலிகள் தொடர்பான அந்த திட்டத்தை வந்து யாருமே கவனத்தில் கொள்ளவில்லை. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டே விடுதலை புலிகள் முள்ளிவாய்க்கால் தொடர்பான அந்த அழிப்புக்கான ப்ரொஜெக்ட் வந்து போடப்பட்டிருக்கிறது. இது ஆங்கில பத்திரிகைகள் வந்திருக்கிறது, பல்வேறு இடங்களில் பேசப்பட்டிருக்கிறது. ஆனால் யாருமே இதை கவனத்தில் கொள்ளவில்லை. அந்த ப்ரொஜெக்ட் ரிப்போர்ட்டை பார்த்தால் மிக நுண்ணியமாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் எவ்வாறு புலிகள் அழிக்கப்பட வேண்டும், எந்தெந்த காலகட்டத்தில் அது அழிக்கப்பட வேண்டும், எந்தெந்த மாதத்தில் என்னென்ன செய்யப்பட வேண்டும் என்ற அந்த தேதி தேதி வாரியாக அந்த ரிப்போர்ட் வந்திருக்கிறது. அதை பற்றி ஜெயபாலன் மிக அருமையாக இந்த கட்டுரையோடு எழுதியிருக்கிறார். அடுத்ததாக ஜெயபாலன் சில கேள்விகளை முன்வைக்கிறார். அந்த கேள்விகள் எங்களுக்கு மிகவும் முக்கியமான கேள்விகளாகவே படுகின்றன. உதாரணமாக இந்த முள்ளிவாய்க்கால் படுகொலையில் படுகொலைக்கு பின்னான பின்னால் இந்த சரணடைவுக்கு முக்கியஸ்தர்களாக முக்கியஸ்தம் செய்தவர்கள் யார் என்ற ஒரு கேள்வியை வைக்கிறார். எந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த சரண சரணடைவு ஒழுங்கு செய்யப்பட்டது? விஜய் நம்பியார் ஆகியோரின் ஈடுபாடு என்ன இதில்? புலிகளின் சர்வதேச இணைப்பாளர் ஏன் இது தொடர்பாக மௌனம் காக்கின்றார்? ஐக்கிய நாடுகள் சபை இந்த மனித உரிமை மீறல் தொடர்பாக வன்கொடுமைகள், இனப்படுகொலை தொடர்பான பதிவுகளை வெளியிடுமா என்ற ஒரு கேள்வியை எழுப்புகிறார். இந்த சரணடைவில் இந்தியாவினதும் இலங்கையினும் பாத்திரம் என்னது பற்றி யாரும் இதுவரை கதைக்கவில்லை என்றும் அதை பற்றி யாரும் இதுவரை எழுதவில்லை என்றும் முழுமையான ஒரு ஆய்வு அவசியம் என்பதையும் அவர் குறிப்பிடுகிறார். அதே நேரம் கேர்னல் கரிகரன் தொடர்பான சில கருத்துக்களையும் அவர் முன்வைக்கிறார். கேர்னல் கேர்னல் கரிகரன் எவ்வாறு இந்த இனப்படுகொலைக்கு துணையானார் என்பதையும் இந்தியாவின் பங்கு பற்றியும் கரிகரனின் பதிவுகளிலிருந்து தன்னுடைய கருத்துக்களை தன்னுடைய பதிவுகளை முன்வைத்திருக்கிறார். எனவே இந்த புத்தகமானது அடிப்படையில் ஒரு காத்திரமான ஆவணமாகவே எனக்கு தென்படுகிறது. ஒரு பக்கத்தில் கடும் விடுதலை புலிகள் பற்றிய கடும் விமர்சனத்துக்குரிய ஆவணமாக கருத்துக்களாக இருந்தாலும் அவை உண்மையான ஆவண பதிவுகளாகவே அவை இருக்கின்றன. உதாரணமாக வந்து நாங்கள் விடுதலை புலிகளுடைய மனித உரிமை மீறல்கள், அதன் அரசியல் தொடர் சம்பந்தமான பல்வேறு விஷயங்கள் எங்களுக்கு தெரியாத விஷயங்களை எவ்வளவு ஆவணப்படுத்தியிருக்கிறார். அது முக்கியமான விஷயம். நாங்கள் விடுதலை புலிகள் மீது விமர்சனம் வைக்கிறோமோ வைக்கிறோம் அது வேறு பிரச்சனை. ஆனால் இந்த ஆவணப்படுத்தல் என்பது மிக மிக முக்கியமான. என்றால் நாங்கள் இதுவரை காண இதுவரையும் கேள்விப்படாத பல்வேறு தகவல்கள் பல்வேறு சர்வதேச செய்தி ஸ்தாபனங்களிலிருந்து, சர்வதேச சர்வதேச ஊடகங்களிலிருந்து பேட்டிகள், ஆலோசனைகள் செய்தவர்களுடைய கூற்றுக்கள் அனைத்தையும் ஆவணப்படுத்தியிருக்கிறார். அந்த வகையில் இந்த புத்தகம் மிக சிறப்பானது என்று நான் கருதுகின்றேன். உண்மையிலே நான் இந்த விமர்சனத்துக்கு தயாராக வரவில்லை. எனவே இத்துடன் இந்த விமர்சன உரையை நான் முடித்துக் கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம்.